காதலனை தாக்கிவிட்டு உறவினர் பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி உட்பட நான்கு பேர் கைது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்துள்ள சொரியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் அதே பகுதியில் கல்லூரியில் படித்து வரும் த்ரிஷா என்பவரை கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களது காதலுக்கு குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்கவே கடந்த பதினான்காம் தேதி வீட்டை விட்டு வெளியேறி மதுரை அருகே இலுப்பை குளத்தில் நண்பர் ஒருவரின் வீட்டில் இருந்துள்ளனர். இந்நிலையில் பதினாறாம் தேதி பெண்ணின் உறவினரான நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரும் வழக்கறிஞருமான அருணகிரி மற்றும் அவரது நண்பர்கள் சாமி கண்ணு, கார்த்திக், பிரவீன்குமார் உள்ளிட்ட நான்கு பேர் மதுரைக்கு சென்று சந்தோஷை சரமாரியாக தாக்கிவிட்டு த்ரிஷாவை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றியுள்ளனர். அப்போது சாதி பெயரை சொல்லி திட்டிவிட்டு சந்தோஷிடமிருந்த செல்போன், இருபதாயிரம் ரூபாய் பணம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து மர்ம உறுப்பு உள்ளிட்ட பகுதிகளில் தாக்கிவிட்டு அவரை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதில் பாதிக்கப்பட்ட சந்தோஷ் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சந்தோஷ் அளித்த புகாரின் பேரில் அருணகிரி உள்ளிட்ட நான்கு பேரை வளநாடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.